அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலனை தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. என்ன நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு மந்திர வார்த்தையை சொன்னாலும் அது அப்படியே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சொந்தமாக ஒரு வீடு வேணும் அப்படின்ற கனவு அனைவருக்குமே இருக்கும். உங்களுடைய கனவை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு மந்திர வார்த்தை. சொந்த வீடு வேணுமா, கார் வாங்க வேண்டுமா? சில பேருக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எதை தொட்டாலும் தடைகளாக இருக்கும். அந்த தடைகள் விலக வேண்டுமா, உங்களுடைய பிஸ்னஸ் க்ரோத் ஆகணும் அப்படின்னாலும் சரி. அதே போல் பார்த்திங்கன்னா சில பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். இது போல் எந்த ஒரு இதுவரைக்கும் நிறைவேறாத எந்த ஒரு விருப்பத்தையும் இந்த ஒரு மந்திர வார்த்தை நிச்சயமாக 1000% உங்களுக்கு நிறைவேற்றியே தருங்க. அதாவது தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி அவங்களுடைய ஆசைகளையே பூர்த்தி செய்து கொண்ட அற்புதமான ஒரு மந்திர வார்த்தை. உண்மையாகவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லவும் செய்ய முடியும், காதாலையும் கேட்கவும் முடியும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான வார்த்தை. இதை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு நிறைய பலன்களை கொடுக்கக்கூடியது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த ஒரு மாயாஜல வார்த்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணத்தை கேட்டபடியே கொடுக்கும், அதாவது பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த நம்பிக்கையோட காயத்ரி அப்படின்ற சகோதரி அவங்க மலேசியாவில் இருக்காங்க. அந்த ஒரு பர்டிகுலர் வார்த்தையை சொன்னதின் மூலமாக அவங்க வாழ்க்கையில் மிராக்கள் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது 7 மாதமாக அந்த பணம் கிடைக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் செஞ்சுருக்காங்க. ஆனால் நம்ம சேனலில் சொன்ன இந்த ஒரு வார்த்தையை சொன்னதின் மூலமாக அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 7 மாதமாக வராத பணம் 45,000 ரூபாய் பணம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாழ்க்கையிலும் மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இந்த ஒரு வார்த்தையை இந்த வீடியோவில் நான் எப்படி சொல்லியிருக்கனோ அதே போல் நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணமும் உங்களை தேடி வரும், வெளியில் கொடுத்த பணமும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுடைய எந்த ஒரு விருப்பத்தையும் நிறைவேற்றி தரும். நிறைய பேருக்கு சொந்த வீடு கனவாக இருக்குது. அந்த கனவை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம்.
வீடு மட்டும்தானா அப்படின்னு கிடையாது. நீங்கள் என்ன நினைத்து இந்த வார்த்தையை சொல்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை இந்த ஒரு மந்திரம் நிறைவேற்றி தரும். ரிஷிகள், மாமுனிவர்கள், தேவர்கள் இவர்களும் இந்த மந்திரத்தை சொல்லி அவங்களுடைய நினைத்த விஷயத்தை நிறைவேற்றி கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திர வார்த்தை. இந்த ஒரு மந்திரத்தை எப்பொழுது சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகாலையில் brahma muhuratத்தில் நீங்கள் சொல்லணும். சுத்தமாக இருந்தீங்கன்னா குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் சுத்தம் இல்லாத பட்சத்தில் குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். எந்த நேரம் பர்டிகுலராக எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு எப்பொழுது சொல்ல முடியுதோ அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். எங்கே தூங்கி எழுந்திருக்கிறீங்களோ அதே இடத்துல நீங்கள் சுத்தமாக இருக்கும்போது கை கால் முகம் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு மவுத் வாஷ் பண்ணிவிட்டு வந்து உக்காந்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ, அதாவது நிறைய நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, சொந்த வீடு, கார் வாங்கணும், பைக் வாங்கணும், இல்லை வந்து திருமணமாகணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், இல்லை ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் தேவைப்படுது, அந்த பணம் உங்களுக்கு வேணும், கடனை அடைக்கக்கூடிய தொகை வேண்டும், இல்லை யாரிடமாவது பணத்தை கொடுத்துட்டீங்க அந்த பணம் உங்களை தேடி வரணும், இது போல் எந்த ஒரு விருப்பத்துக்காகவும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன நேரத்தில் நீங்கள் எந்த இடத்துல தூங்கி எழுந்திருந்தீங்களோ அதே இடத்துல அமர்ந்துக்கோங்க. மூச்சை 3 முறை நல்லா உள்ளே இழுத்து திருப்பி மூச்சை வெளியில் விட்டுருங்க. இதே போல் 3 முறை செஞ்சிடுங்க. செஞ்சு முடித்ததுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்திற்கும் உங்கள் இஷ்ட தெய்வமாக நீங்கள் வழிபடக்கூடிய எந்த தெய்வமோ அந்த தெய்வத்திற்கும் நன்றியை சொல்லி, இந்த ஒரு விருப்பம் எனக்கு நிறைவேறத்துக்காக இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு அவங்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 108 முறை சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கக்கூடியது. சப்போஸ் 108 முறையெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியலன்னா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஃபோனில் வந்து அலாரத்தை செட் பண்ணிக்கோங்க. அப்படி செட் பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிடுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லவும் செய்யலாம். அதே போல் நோட்டில் ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிறோம் பாருங்கள், அது போலையும் இதை நீங்கள் எழுதவும் செய்யலாம். எத்தனை முறை வேண்டுமென்றாலும் நீங்கள் எழுதவும் செய்யலாம், சொல்லவும் செய்யலாம். உங்களுக்கு எப்படி வந்து வசதியோ அது போல் பார்த்துக்கோங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா நமக மதுராஷ்டகம் மனோகரம் ஸ்வப்ன சித்திம் குரு ஸ்வாகா. ஓம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா நமக மதுராஷ்டகம் மனோகரம் ஸ்வப்ன சித்திம் குரு ஸ்வாகா. நம்மளுடைய கனவை நினைவாக்கி தரக்கூடிய அற்புதமான மந்திரம், மிகவும் அற்புதமான பலனை தரக்கூடியது. நம்பிக்கையோட சொல்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன நினைத்து இந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை இதை நிறைவேற்றி கொடுக்கும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரும் தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தை என்றைக்கு வேண்டுமென்றாலும் முதல் முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு கூட வியாழக்கிழமை என்று நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதிகாலையில் சொல்லணும். சில பேர் அதிகாலையில் சொல்ல முடியல, மாலை நேரத்தில் சொல்லலாமா அப்படின்னு கேட்பீங்க.
அதிகாலையில் சொல்லும்போது உடனடியான பலனை உடனே கொடுக்கக்கூடியது. சப்போஸ் சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது நீங்கள் மாலை நேரத்தில் சொல்லலாம். மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டிங்கன்னா மறுநாள் காலையில் குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எந்த நேரத்தில், அதாவது அந்த 3:30லேருந்து 5:30 மணிக்குள்ளே எப்போ சொல்கிறீங்களோ அதே நேரத்தில் டெய்லியுமே சொல்ல பாருங்கள். சப்போஸ் வெளியில் போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது, அங்கே நாங்கள் சொல்லலாமான்னு கேட்டால் தாராளமாக சொல்லலாம். வீட்டில் இருக்கும்போதும் சொல்லலாம், வெளியில் போகக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அங்கே இருந்து கொண்டும் சொல்லலாம். கண்டினியூவாக இதை வந்து எத்தனை நாளைக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 21 நாட்களாவது தொடர்ந்து சொல்லுங்கள். வாழ்நாள் முழுவதுமே சொல்லலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு 21 நாட்களாவது அதிகாலையில் நான் சொன்ன நேரத்தில் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எந்த ஒரு விருப்பத்தையும் கனவையும் நிறைவேற்றி தரும். இதற்கு வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. இதை நீங்கள் முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். ஒரு 2 நாள் 3 நாள் சொல்லிவிட்டு எனக்கு எதுவுமே நடக்கலை, அப்புறம் ஒரு 2-3 நாள் சொல்கிறது, அப்புறம் நடுவில் கேப் விட்டுட்டு அப்புறம் ஒரு 4-5 நாள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் நடக்கலை அப்படின்னு கமெண்ட்டில் தயவு செய்து சொல்லாதீங்க. நம்பிக்கையோட கண்டினியூவாக இந்த மந்திரத்தை சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்டதை இந்த மந்திரம் கொடுத்தே தீரும். அந்த அளவுக்கு ரிஷிகளும் முனிவர்களும் சொன்ன அற்புதமான ஒரு மந்திரம். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். அதே போல் அந்த எழுதின பேப்பரை நீங்கள் தூக்கிலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. பூஜை ரூம்லேயே அந்த பேப்பரை நீங்கள் வச்சிடலாம். நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.